அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய இந்த களம் அப்படிங்கிறது ரொம்ப இப்போ சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய இப்போ அரசியல் கட்சியினர்லாம் வந்து நிறைய தலைவர்கள் பரப்புரைகள்லாம் மேற்கொள்ளும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குறித்துலாம் வந்து பேசுறதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் அவங்க என்ன பேசுகிறாங்க, இப்போ திமுகவினரை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் மற்றும் அதிமுகவினர், அதாவது இப்போ பாமகவினர், இப்போ அதிமுக வந்து யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு, நாம் தமிழருக்கு தான் அவங்களோட சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரியானலாம் இப்போ பேசப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதிமுக சப்போர்ட் எப்படின்னு சொன்னால், அவங்க திமுக அவங்க மெயின் எதிரி. திமுகவுக்கும் அவங்களுக்கும் 24% வாக்கு வித்தியாசம். ஸ்டாலின் ஓட ரேஞ்சே வந்து தனி. கலைஞர் ஜெயலலிதாலாம் 5% தான். மக்கள் திலகம் எம்ஜிஆர் கலைஞர்லாம் 5% தான். இது 24% வாக்கு வித்தியாசத்தில் ஒரு அணியை கட்டமைச்சு கொண்டு போயிட்டார். வெற்றிக்கு காரணம் கூட்டணி தான் அச்சாணியாக இருக்குங்கிறார். ஸோ அதை மறந்துடுங்க. அடுத்து 23% அதிமுக அணி, 18% தேசிய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி. அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழக அளவில் வித்தியாசம் 5. கன்னியாகுமரியில் வித்தியாசம் வேறு, திருநெல்வேலியில் வேறு, கோயம்புத்தூரில் வேறு, ராமநாதபுரத்தில் வேறு, தேனியில் வேறு, அது மாறி மாறி இருக்குது. இந்த 18ங்கிறது சில இடங்களில் 28 அந்த ரேஞ்சுக்கும் இருக்குது, 30 ரேஞ்சுக்கும் இருக்குது, சில இடங்களில் குறைவாட்டும் இருக்குது. எனிவே தமிழக அளவில் 18 23. யாரும் இதில் மல்லு கட்டாண்டாம். அதிமுக அணி 23, அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக். என்டிஏ 18, பல கட்சிகள், பன்னீர், தினகரன், ராமதாஸ் எல்லாமே. இந்த 18க்கும் 23க்கும் இடையில வித்தியாசம் 5. ஒருவேளையில் 8 வந்து இடையில பூந்து விளையாடிட்டுன்னா அது வந்து ஒரு 120 தொகுதியில் இந்த 23க்கு பொசிஷனை வந்து ஒற்றை இலக்கத்தில் கொண்டு போயிருங்கிற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அப்போது என்டிஏ பலகீனப்படணும். 8 18 தான் களத்துக்குள்ளே நிற்குது. 8ங்கிறது வந்து 18ங்கிறது 17 18 நிற்குது. 8ங்கிறது விக்கிரவாண்டியில் பாதியாக தான் நிற்குது. அது திருநெல்வேலியில் நிற்கிறதோ தூத்துக்குடியில் நிற்கிறது மாதிரியோ இங்கே விக்கிரவாண்டியில் நிற்கல, போலரைசேஷன் இடத்துக்குள்ளே குறைவாக தான் நிற்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, 18 பலம் பெறக்கூடாது, பாமக பலம் பெறக்கூடாது. பாமக பலம் பெறக்கூடாதுன்னு அவர் நினைக்க காரணம் என்னன்னா, அவர் வந்து 38% வாக்குகள் வந்து சேலத்திலே எடுத்துட்டார். பாமகவில் 9% வாக்கு தான். அதுலேயும் தேவாங்கர் செட்டியார், சௌராஷ்டிரா போன்ற பல சமூகங்கள் மோடிக்காக வந்த பிறகும் ஒரு 9% வாக்கு தான் சேலத்தில் எடுத்திருக்கிறாருன்னா, சேலத்தில் அதிமுக வந்து பாமக ஓட்டை தட்டி தூக்கிட்டு, பெரிய அளவில் தட்டி தூக்கிட்டு, மக்களவைத் தேர்தலில் 8,000 ஓட்டு கீழே இருந்த அதிமுக ரெட்டையெல்லாம் இன்றைக்கி 45,000 ஓட்டு அதிகம்னா அது பெரிய அளவில் சாதிச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி. விழுப்புரத்தில் சாதிச்சிட்டாரு, சிதம்பரத்தில் சாதிச்சிட்டாரு, கள்ளக்குறிச்சியில் சாதிச்சிட்டாரு. ஏன் கன்னியாகுமரியில் 4% போலரைசேஷனில் 4வது போனவர் இங்கே 3வது 23% தருமபுரியில் எடுத்துட்டார். இப்போ அவர் என்ன பார்க்குறாருன்னா, வன்னியர்கள்ட்ட தான் எடுத்த கெயினை கன்சால்டேட் பண்ணணும். அதை மீண்டும் எடப்பாடி கிட்ட இருந்து டாக்டர் ராமதாஸ் வந்து தட்டி பறிச்சிடக்கூடாது. அதனால ராமதாஸ் வந்து 17% எடுத்தவர் இந்த இடைத்தேர்தலில் 17 தாண்டி போயிடக்கூடாது.
இப்போ இதுதான் காரணமா? இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அவங்க புறக்கணிச்சது இதுதான் காரணமா? இப்போ
புறக்கணிச்சது காரணம் இதுதான். அவர் நிற்கும் போதே ராமதாஸ் பெண்ணகரம் மாதிரி ஏறிட்டாருன்னா அது இந்த கெயின் மிக அசாத்திய கெயின். 60% வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு 10.5க்காக போட்டிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. சமீப காலங்களில் எந்த தலைவருக்குமே 60% வன்னியர்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் உட்பட யாருக்குமே போட்டதில்லை. ஆனால் 60% வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக போட்டிருக்காங்க. நான் எடப்பாடி பழனிசாமியை மட்டும் அதில் சொல்லலை, CV Shanmugam இருக்கிறாரு, KP Munusamy இருக்கிறாரு, வீரமணி ஓரளவு இருக்கிறாரு, அன்பழகன் இருக்கிறாரு. ஸோ இன்னும் பல வன்னியர் தலைவர்கள் இருக்காங்க. 10.5 எல்லாத்தோட மேலே இருக்குது. இதைத்தான் நம்ம திரும்ப அறிவார்ந்த தமிழ் சமுதாயம் புரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, சேலத்தில் 38% எடுத்த ரெட்டையில திருநெல்வேலியில் 8% எடுத்திருக்குது. ஸோ அந்த டிஃபரன்ஸ் வந்து அதே ரெட்டையில தான் அங்கே நாடார்கள் அதை பிச்சு தூரத்துக்கு வீசிட்டாங்க. இங்கே வந்து வன்னியர்கள் 6 அணை வச்சு எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இலை, எங்களுக்கு 10.5 தந்த இலைன்னு அதை உச்சி முகந்து கும்பிட்டு கூத்தாடி கொண்டாடுறாங்க. ஸோ இந்த வன்னியர்கள் மத்தியில் கிடைச்ச இந்த ஆதரவு வந்து எடப்பாடி கிட்ட இருந்து மீண்டும் ராமதாஸ் கையில் போயிடக்கூடாது. ஸோ ராமதாஸ் அங்கே 20%க்குள்ளே நிறுத்தணும். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னு.
இந்த சதவீதத்தை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் எடப்பாடி அவர்கள் பின்வாங்கி போறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது ராமதாஸ் ஏறி இவர் கீழே போனார்னா அது அசிங்கப்பட்டு போகும். அடிச்சிட்டார் ராமதாஸ், விட்டதை பிடிச்சிட்டார் Ramadoss, blood is thicker than water, என்ன இருந்தாலும் அவர்கிட்ட வந்துட்டு இல்லை வன்னியர் ஓட்டுங்கிறது வந்துடும். அப்போ அந்த களத்துக்குள்ளே வராமல் இருந்துட்டாங்கன்னா ஜென்ரல் எலெக்ஷனில் எடப்பாடி கிட்ட தானே வன்னியர் ஓட்டு இருந்ததுங்கிற அந்த பார்வையில் தான் போகும். மேலும் அவர் பிரேமலதா அம்மையார் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பார்த்தீங்களா, அவர் கை கட்டிட்டு இருக்கிறாரு. அவரோட ஜீனில் இருக்கிற மாதிரி ஜெயலலிதா சசிகலா மாதிரி பிரேமலதா வந்து அம்மையார் வந்ததும் அதிமுககாரங்கள்லாம் அப்படியே அவங்களோட நேச்சுரல் கேரக்டர் இடியூசின் கிரேஸ் மாதிரி ஜீனில் இருக்கிற மாதிரி ஒரு ஆளுமை உள்ள பெண் தலைவர் வந்தால் அப்படியே அவங்க என்ன கேரக்டர் வைஸ் வருவாங்களோ அந்த மாதிரி ஆப்சிக்யூஸ் ஆகிட்டாங்க. அந்த ஸ்டில் எடுத்து பாருங்க, நடுப்பக்க கேப்டன் விஜயகாந்தின் மனைவி சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது பாருங்க. அது மட்டும் காரணம் இல்லை, 6% வாக்கு வந்து தேமுதிக வந்து உங்களை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, 26ல் பாமக வேண்டாம், பாமக இல்லாமலே எடப்பாடியிலேயே வந்து 40,000 ஓட்டு நம்ம லீட் பண்ணிட்டோம். ஸோ தேமுதிக 26ல் வேணும். தேமுதிக தமிழக அளவில் 6% வாக்கை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அந்த கட்சிக்கு வந்து எதிர்ப்பு வாக்கும் இல்லைங்கிறது தான் எடப்பாடிய கணக்கு. அதுவும் அண்ணாமலை அறிவித்த கேண்டிடேட் வந்து எமர்ஜி ஆகி போயிடக்கூடாதுன்னு எடப்பாடி நினைக்கிறார். அதனால தான் ராவணன் முக்கிய தலைவர் நாம் தமிழரில் எடப்பாடிக்கு வேண்டிய ஒரு கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நல்ல திறமையான அட்வொகேட்டு, ஒரு நல்ல சிந்தனையாளர். அவர் மூலமாக இவங்களோட ஒரு சட்டசபை எதிர்ப்பு போராட்டத்துக்கு நாம் தமிழர் ஆதரவுங்கிற ஒரு நிலைப்பாட்டை புது வழியில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போது என்டிஏங்கிற எடப்பாடி எதிர்ப்பணியில் வந்து திராவிட கட்சிகளை வீழ்த்துவோன்னு சொல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ், அன்புமணின்னு ஒரு வன்னியர் சங்க தலைவரை கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. திராவிட பன்னிகள் ஒட்டுண்ணிகள்னு சொல்லக்கூடிய naam tamilar katchi, திமுக அதிமுக எதிர்க்கக்கூடிய naam tamilar katchi ஒரு வன்னியர் லேடியை தான் அவங்களும் கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வன்னியர் ஓட்டு பாமகவுக்கு போய் பாமக எமர்ஜ் ஆயிடக்கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக எமர்ஜ் ஆயிடக்கூடாதுங்கிற நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து சீமான் கட்சிக்கு ஆதரவை இந்த இடத்துக்குள்ளே சேர்ற மாதிரி ஒரு இது பண்ணி நாம் தமிழருக்கு இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வாக்காளர்கள் போகுங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்குறாப்புல. ஓகே, ரிசல்ட்டில் அது தெரிஞ்சுட்டு போகும். நாம் தமிழருக்கும் அந்த வாக்குகளில் ஒரு பகுதி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சீமானும் தன்னோட பேச்சில் வந்து ஓரளவு வந்து அந்த அதையும் கருத்தில் கொண்டு தான் அவர் போகிறாரு. தன் தலைமையில் கூட்டணி தனிச்சு போட்டிங்கிறத சொன்னாலும் கூட இந்த அதிமுக களத்தில் நிற்கலைங்கிறதையும் மனசில் வச்சு போகிறாரு. இதில் முக்கியமாக நம் வாசகர்கள் புரிஞ்சு விட வேண்டிய விஷயம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி எண்ண ஓட்டத்துக்கு நேரே CV Shanmugam இருக்கிறார். CV சண்முகத்தை பொறுத்தவரை டாக்டர் ராமதாஸ் ஒரு தனித்துவ அடையாளமாக சக்தியாக நின்றாதான் வன்னியருக்கு வந்து மற்ற கட்சிகளில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அல்லது காமராஜ் வன்னியரை ட்ரீட் பண்ண மாதிரி மற்றவங்களும் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எம்ஜிஆரும் காமராஜும் வன்னியர்களை ட்ரீட் பண்ண மாதிரி மற்றவங்களும் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் ராமதாஸ் வந்து செங்கல்பட்டில் AK மூர்த்தியை நிறுத்தி SS Thirunavukkarasu முதலியாரை தோக்கடிச்சதுனால, டாக்டர் ராமதாஸ் வந்து வெள்ளூரில் ND சண்முகத்தை நிறுத்தி முகமது ஆசிப்புங்கிற அதிமுக ரெட்டையில் முஸ்லீம் சகோதரரை தோற்கடிச்சனால தான் ஜெயலலிதா வந்து 8 வன்னியரை கேண்டிடேட்டாக போட்டாங்க. ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸுங்கிற ஒரு வியூ எடுத்தாங்க. டாக்டர் ராமதாஸ் ஒரு ஃபோல்ஸா நின்னனால தான் திண்டிவனம் வெங்கட்ராமனை வந்து கலைஞர் வந்து மத்திய அமைச்சராக ஆக்குனாப்புல. அதே மாதிரி ராமதாஸ் எழுச்சி தான் திமுக தலைமைக்குள்ள வன்னியர்கள் பதவிக்கு வர காரணமாக இருந்தது. அதனோட விளைவாக அன்னைக்கு கட்சியில் ரெண்டாவது இடமான பொதுச் செயலாளர் பதவி துரைமுருகனுக்கே கிடைச்சிருக்குது. ஸோ
இப்போ வன்னியர் ஓட்டு தான் வேணும் அப்படின்னா இவங்க இப்போ பாமக வந்து என்டிஏ கூட்டணி வந்து நிறுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பாஜகவோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தான் வந்து இப்போ பாமக வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பே விடுறாரு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போ நாம் தமிழர் வந்து இப்போ ஒரு அவரோட கேண்டிடேட்டுமே வந்து வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக தான் இருக்கிறாங்க. வன்னியர் சமூக சேர்ந்த பெண் ஓட்டு தான் பெரும்பான்மையாக இருக்குது, அவங்களுக்கு போகும் அப்படின்னு பார்க்குறீங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே வன்னியர் சமூகம் சேர்ந்தவங்களா இருக்கிறாங்களா, அப்போ ஓட்டு பிரியாதா?
2 பேரில் 3 பேருமே வன்னியர் சமூகம் தான்.
ஓகே.
திமுக கேண்டிடேட்டும் வன்னியர் சமூகம் தான். ஸோ அவரும் கொஞ்சம் லோக்கல் பவர்ஃபுல் வன்னியர் தான். பழைய கோவிந்தசாமி காலத்து அவங்க ஃபேமிலியெல்லாம் தொடர்புடையவர் தான். அவர் மற்ற லோக்கல் திமுக தலைவர்களுக்கும் நெருங்கியவர், வன்னியர் சென்டிமெண்ட் உள்ளவர் தான். காடுகோர் வன்னியர், வன்னியர் ஓட்டு அவராலையும் உடைக்க முடியுங்கிற மாதிரி தான் திமுக கேண்டிடேட்டை பற்றியும் ஒரு தகவல் தெரியுது. திமுக வன்னியரை விடுவாங்களா நான் வன்னியரை விடுவாங்களான்னு சொல்லும்போது நான் வன்னியர் ஓட்டு நமக்கு இருக்குது, வன்னியர் கேண்டிடேட்டை நம்ம விட்டுருவோம், விட்டு வன்னியர் ஓட்டில் ஒரு பகுதியை உடைச்சிட்டோம்னா அது 50% மேலே தாண்டி போயிடலான்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க 49% வாக்கை 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க எடுத்தாங்க. ஸோ திமுக வன்னியர்லேயும் மெஜாரிட்டி எடுத்து நான் வன்னியர்லையும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுக வாக்கிலே ஒரு கணிசமான பகுதி உதயசூரியனுக்கே போயிட்டு, இது கருத்து குருடர்களா, டேட்டாவை ஏற்றுக்க மனசுற்றவராட்டு, கண்ணிருந்தும் குருட பார்வையற்றவராகி சில சகோதரர்கள் வந்து அதிமுக விட்டு திமுக போகாது, திமுக போகாதுன்னு பொய்யா புரட்டா மோசடியா அல்லது அறியாமையில், ஒன்றில் மோசடியாக சொல்லணும் அல்லது அறியாமையில் சொல்லணும். They will be fraud number 1 or ignorant people, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். அப்படி அல்லைனா இக்னரண்டாக இருக்கான்னு தான் அவங்கள சொல்கிறேன். ஃப்ராடுகள்னு அவங்கள நான் சொல்ல விரும்பலை. என்றாலும் அவங்க இக்னரன்ஸை மாற்றிக்கிட்டு அவங்க உண்மையை உணரணுங்கிறதுக்காக ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது 45% அதிமுக மக்களவையில் எடுத்தது. அப்போ நாம் தமிழர் சீமான் கூட ஜெயலலிதாவுக்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அதிமுக மக்களவையில் எடுத்தது 20%. 25% அதிமுக ஓட்டை காணலை. 10% கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. அரசியல் அரங்கத்தில் உள்ளவர்களே, பத்திரிகையாளர்களே, என் மதிப்புக்குரிய அரசியல் விமர்சக நண்பர்களே, கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. உண்மை உண்மை உண்மை. நீங்கள் வந்து இதில் கருத்து குரல்களாக இருக்காதீங்க, பிரிசனரா பாஸ்டாக இருக்காதீங்க, கடந்த காலத்தில் இருந்தே அரசியலை பேசாதீங்க, குய் வைவா இன்னைக்குள்ள நிகழ்காலத்துக்கு வாங்க, அப்டேட் பண்ணிக்கிங்க. ஸோ 10% ரெட்டையில ஓட்டு வந்து உதயசூரியனுக்கே போயிட்டு, அது இல்லாமல் எப்படி உதயசூரியன் கலைஞர் பெறாத வெற்றியை பெற முடியும்? 3 தடவை எப்படி ஸ்டாலின் தொடர் வெற்றியை பெற முடியும்? 8% வாக்குகள் வந்து சீமானுக்கு வந்திருக்கு. ஒரு 7% வாக்குகள் வந்து என்டிஏக்கு போயிருக்குது. இங்கே இது ஒரு தமிழக அளவிலான ஒரு தேரி. இங்கே வன்னியர் வாக்குகள் வந்து தான் அதிமுகவுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு 10.5 ஆதரவு, CV சண்முகத்துக்கான இமேஜ் இதில் வந்திருக்குது. இந்த வாக்குகள் வந்து பாமகவுக்கு நின்று பாமக ஒரு தனித்துவ பெரிய சக்தியாக நின்னாதான் CV சண்முகத்துக்கு மரியாதை, KP முனுசாமிக்கு மரியாதை, அன்பழகனுக்கு மரியாதை, வீரமணிக்கு மரியாதை, சம்பத்துக்கு மரியாதை. சம்பத் ஒரு வன்னியர் தலைவர், கடலூரில் இருக்கிறாரு. அவரும் வன்னியர் சமூக தலைவர் தான். அவர் பேரை நான் சொல்லலை, என்னாலும் அமைச்சராக இருந்தவர் தான் சம்பத் நண்பர். ஸோ இவங்க இன்னும் பல அருள்மொழித்தேவன், சொரத்தூர் ராசேந்திரன், இப்படி MC சம்பத்து, அவருக்கு பிரதர் ஒருத்தர் உண்டு. இப்படி எக்கச்சக்க வன்னியர்கள் வந்து அதிமுகவில் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை தொடரணும்னா டாக்டர் ராமதாஸ் வாக்கெடுத்தால் தான் முடியும். ஸோ அதிமுக வன்னியர்கள் மத்தியில் ராமதாஸ் வாக்கெடுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இருக்குது. அதிமுக பொதுச் செயலாளர் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி ராமதாஸை இதோட முடிச்சு கட்டிடணும் அரசியல் ரீதியாங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. ஏற்கனவே ராமதாஸை பற்றி கேள்வி வரும்போது அவர் காலையில் ஒரு கூட்டணி போகிறாரு, மாலையில் ஒரு கூட்டணி போகிறாரு. அவராக இந்த கூட்டணியை விட்டு விலகிட்டார். அதுதான் வன்னியர்களுக்கு அவர் கொடுத்த மெசேஜ். டாக்டர் ராமதாஸா இந்த கூட்டணியை விட்டு விலகிட்டாரு, நான் விலக்கல்ல. அப்போ வன்னியர்கள் எண்ணத்துக்கு எதிராக இந்த கூட்டணியை விட்டு ராமதாஸ் விலகி போயிட்டார். அந்த மெசேஜை தான் அவர் தருமபுரியில் கொடுத்தாரு, சேலத்தில் கொடுத்தாரு, விழுப்புரத்தில் கொடுத்தாரு, கடலூரில் கொடுத்தாரு, கள்ளக்குறிச்சியில் கொடுத்தாரு, தென் சிதம்பரத்தில் கொடுத்தாரு. பல பகுதிகளில் வன்னியர் வாக்கு இன்னைக்கு 10க்கு 6 வன்னியர் வாக்கை எடப்பாடி பழனிசாமி வாங்கியிருக்கிறாருன்னா இதுதான் முக்கியமான காரணம். ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியின் எண்ண ஓட்டம் வேற, CV சண்முகத்துக்குன்னு எண்ண ஓட்டம் வேற. எடப்பாடி பழனிசாமி அதிமுக அந்த புள்ளிக்குள்ள இருந்து அவர் சிந்திக்கிறாரு. CV Shanmugam AIADMK காரர் தான். ஆனால் ராமதாஸ் சக்தியா நின்றால்தான் CV சண்முகத்துக்கும் KP முனுசாமிக்கும் மற்றவர்களுக்கும் வேல்யூங்கிறதுல எழுதுறாரு. ஸோ அரசியல் அவங்கவுங்க லாபத்துக்கு தானே பண்ணுவாங்க. அத்தைய அரசியல் தான் அங்கே இன்னைக்கு விக்கிரவாண்டியில் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து இப்போ மூன்று முனை போட்டி அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ திமுக, பாமக, naam tamilar katchi. இப்போ நாம் தமிழர் கட்சியும் வந்து அதிமுக கிட்ட போயிட்டு உங்க ஓட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்குற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இப்போ பாமக வந்து இப்போ ஆல்ரெடி அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியில் இருந்ததுனால அவங்க ஓட்டும் வந்து இப்போ பாமகவுக்கு தான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வெளிப்படையாகவே naam tamilar katchi சேர்ந்த சீமான் அவர்கள் அதிமுக செய்யக்கூடிய போராட்டங்கள்லாம் கலந்துக்கூடிய ஒரு விஷயங்களை பார்க்க முடியுது. பரப்புரையிலே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக காரங்களே நீங்களாம் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்போதான் வந்து நம்ம இந்த கள்ளச்சாராயம் அது குறித்துலாம் அதெல்லாம் ஒழிக்க முடியும், இடஒதுக்கீடுலாம் கொண்டு வர முடியும் அப்படிலாம் பேசுகிறாங்க.
அதிமுக காரங்களை ஓட்டு போட கேட்குறது ஒரு அரசியலில் ஏற்புடையது தான். நல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும் இடஒதுக்கீடுன்னு சொன்னான்னா அது என்னை பொறுத்தவரை அது தவறான இது. அன்புமணியை பொறுத்தவரை அது சரியாக இருக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி, CV Shanmugam ஐயா அவர்களும், நான் உங்களை எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன், கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன். அவர் குடிமராமத்து பணிகள் செய்கிறத பாராட்டினேன், ஃபுல் டைமையும் கம்ப்ளீட் பண்ணுவாருன்னு சொன்னேன். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அவர் வந்து அந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு தான் எடப்பாடியில் டிடிவி தினகரன் ஐயா அவர்கள் சொல்கிற மாதிரி தினகரன் அதை தெளிவாகவே சொன்னார். தான் ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்காக அவர் இடஒதுக்கீடை ஒரு லாஜிக்கெல்லாம் பிரிச்சுட்டார். ஃபஸ்ட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத போட்டார். போட்டுக்கிட்டு அவர் குலசேகரன் கமிட்டி போட்டார். அதை செயல்படுத்தாமல் 10.5 பிரித்து கொடுத்துட்டார். என்ன அடிப்படையில் பிரித்து கொடுத்தாருங்கிற கேள்வி தான் கோர்ட்டும் கேட்குது, நானும் கேட்டுட்ருக்கிறேன். நீங்கள் வன்னியருக்கு எண்ணிக்கை ஜாஸ்தி இருந்ததுன்னா 12 கொடுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 1991 சென்சஸ் படி வன்னியர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி இருந்தால் நீங்கள் 12 கொடுங்க. 100% நம்ம அதை தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக 10.5 கொடுத்தீங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நடவடிக்கையில் வந்து பிற ஜாதிகளுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தியும் கோபமும் ஏற்பட்டிருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். இப்போது ராமதாஸுக்கிட்ட மாட்டிக்கிடுவோமோன்னு களத்துக்குள்ளே இல்லை. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே அன்புமணி ராமதாஸ் வந்து வன்னியர் ஓட்டுக்காக எடப்பாடி தரப்பை அந்த இடஒதுக்கீடு தரப்பெல்லாம் பேசுகிறான்னு சொன்னால் களத்துக்குள்ளே அதிமுக இல்லை. அதனால சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுவோம்.
இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து 2026 தேர்தலை மையமாக வச்சு தான் இப்போ பார்க்கப்படுது. ஒரு ட்ரையல் தேர்தல் மாதிரி பார்க்கப்படுது. இப்போ இதுல வந்து வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது யாருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறேன். எப்பயுமே ஆளுங்கட்சி தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. எதிர்கட்சி ஜெயிக்கிறது தான் வந்து ஜனநாயகம் அப்படின்னு வேற ஒரு பேசு விடுது. இப்போ இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது உங்களுடைய பார்வை?
திமுக அணி 50% வாக்குக்கு மேலே எடுத்து வெற்றி பெறுவாங்க. இதுதான் செமிஃபைனல், அதுதான் முன்னோட்டம்னு சொன்னால் 26ல அதிமுக நிற்காதா? ஏன்னா நின்றும் ஒரு 120 தொகுதியில் பிரயோஜனம் இல்லை. City, delta, upper south, deep south. Deep சவுத்துலலாம் ஒன்றும் இல்லை, எந்த ஜாதியும் இல்லை. நாடார்கள்லாம் ரொம்ப எதிராக போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லை அங்கே. தேமுதிக கூட்டணி மட்டும் கொஞ்சம் காப்பாற்றுது. அப்பர் சவுத்தில் பன்னீர்செல்வம் பின்னாடி மறவர் போயிட்டாங்க, தினகரன் முன்னாடி கள்ளர் நிற்கிறாங்க. மற்ற பொதுவான அதிமுக ஓட்டர்ஸும் அந்த நிலைமையை எடுத்துட்டாங்க. ஸோ எடப்பாடிக்கு நிலைமை வந்து டெல்டா, அப்பர் சவுத், சிட்டி இங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னாடி வந்து நிறைய மற்ற கட்சியினர் சேர்றதை பார்க்க முடியுது. இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட அவர் செய்யக்கூடிய போராட்டங்களை வந்து கலந்துக்கிறத பார்க்குறோம். இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட அதிமுகவினர் கண்களுக்கு வந்து பிரேமலதா அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண்மணியாக தெரிகிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க.
இல்லை, சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஆளுமை உள்ள பெண்மணியாக தெரிஞ்சுறாங்கிறது அந்த ஸ்டில்களை பார்க்கும்போதே தெரியுது. சகோதரிக்கு அது ஒரு வெற்றின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த கூட்டணி அப்படின்னும் பொழுது தேமுதிக, அதிமுக இப்போ கூட நாம் தமிழரும் இணைந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இவங்கெல்லாம் இப்போ நாம் தமிழர்லாம் நாங்கள் யாரு கூடயும் கூட்டணியே வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. இப்போ வந்து இதெல்லாம் 2026 தேர்தல் வரையும் தொடருமா?
26 தேர்தல் தேதி அறிவிக்கும் பிறகு தான் பல புல்ஷன் ப்ரெஷர்ஸு, பல ட்விட்ஸு, டான்ஸு, பல இது நினைக்கும் நடக்கும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தா ரெண்டாவது இடத்துக்கான போட்டி தாங்க இருக்குது. ரெண்டாவது இடத்துக்கான போட்டியில் வந்து 18% என்டிஏ, 8% சீமான நிதிஷ்குமார் மாதிரி முன்னிறுத்தினா 120 தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அணி வாஷ் அவுட் ஆயிரும். தேமுதிக கொஞ்சம் காப்பாற்ற முயற்சி பண்ணலாம், என்றாலும் இப்போவே வெற்றி பெற முடியாத அந்த அணி திமுக அணி இண்டாக்டாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரத்தில் 9% தான் அதிமுக தேமுதிகவுக்கே ஓட்டு இருக்குது. திருநெல்வேலியில் 15% இருக்குன்னா கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரத்தில் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் மேலே உள்ள பற்றுதலையும் பாசத்திலையும் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அது மாதிரி சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் எல்லா இடத்துலையும் வந்து இந்த சீமான என்டிஏ முன்னிறுத்தக்கூடிய ஒரு அணி அமைந்தால் வந்து அங்கே தேவேந்திர குல வேளாளர் மெஜாரிட்டி ஓட்டு போட்டுருவாங்க, முக்குலத்தோர் போட்டுருவாங்க, நாடார் போட்டுருவாங்க, எஸ்பெஷலி இந்து நாடார்கள் போட்டுருவாங்க. கிறிஸ்டின் நாடார் சீமானுக்கும் போகும், ஓரளவு ஸ்டாலினுக்கும் போகும். நம்ம அது மறுக்கலை. ஏன்னா 71லேயே ஆப்ரஹாம் நாடார்னு எங்கள் ஊரில் என்னோட ரிலேட்டிவ் வந்து அவங்க வந்து இந்திரா காந்தி ஜனசங் எதிர்ப்புங்கிற லெவலில் தான் போட்டார். சாமிநாதன் அண்ணனுக்கு அப்பா, எனக்கு தாத்தா அவர். நான் ஓட்டு கேட்டதுக்கே என்கிட்ட வந்து ஏன் ஓட்டு கேட்குறீங்க, நீங்கள் ஜனசங்கத்து கூட இருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் எப்படி ஓட்டு போடுவோம்னு கேட்டாப்புல. ஸோ அந்த ஓட்டு கொஞ்சம் ஸ்டாலினுக்கு தான் போகும், நான் மறுக்க வரல. கிறிஸ்டின்ஸ் ஓட்டு ஸ்டாலின் தான் போகும், ஓரளவு சீமானுக்கு நிற்கலாம். என்றாலும் இந்த மூன்று சமுதாயத்திலையும் வந்து மெஜாரிட்டி கிடச்சிரும். எடப்பாடிக்கு யாருமே இல்லை. திமுகவுக்கு கிறிஸ்டின் முஸ்லீமு கோனாரில் மெஜாரிட்டி திமுக கிடைக்கும். தேவேந்திர குல வேளாளர்லையும் திமுகவுக்கு ஓரளவு கிடைக்கும். முக்குலத்தோரில் ரொம்ப கம்மியாக தான் ஏடிஎம்கே கிடைக்கும். ஸோ இந்த போட்டியை வந்து அந்த 90 தொகுதிகள்லையும் டெல்டா, அப்பர் சவுத்து, டீப் சவுத்தில் வந்து மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அணிக்கும் என்டிஏ சீமானை முன்னிறுத்தினா அவங்களுக்கு தான் இருக்கும். எடப்பாடி சுத்தமாக வாஷ் அவுட் ஆகி போயிடுவார். இதெல்லாம் அந்த நம்ம 9 பாயிண்டை போட்டு ஒரு லெட்டர் முதல்ல வந்ததுன்னா அது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி மணி ஓசை மாதிரி தான் அந்த லெட்டர் வந்து. இன்னும் இந்த லெட்டர் தொடர்பாக எவ்வளவோ எசோட்ரிக் மேட்டர்ஸ் எல்லாம் தொடர்ந்து வரும். ஸோ நீங்கள் கூட்டணிங்கிற ஒரு இதை நீங்கள் பேசினா கூட சீமானை முன்னிறுத்தினா 120 தொகுதியில் எடப்பாடியை ஒற்றை இலக்கத்தில் மோடி தள்ள முடியுங்கிற ஒரு கான்செப்ட் இங்கே இருக்குது. ஸோ இதை மறந்துக்கிட்டு யாரும் அரசியல் பேசுகிறது சரியாக இருக்காது. இந்த கான்செப்ட் சீமானுக்கும் தெரியும். சீமான் பாஜகவை மனித குலத்தின் எதிரிங்கிறாரு. அதே வேளை ராஜீவ் காந்தி மருத்துவமனைக்கு பேரெல்லாம் தூக்கி மாற்றணும், நான் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுவோங்கிறாரு. எல்லாமே நம்ம வாட்ச் பண்ணுறோம். அதே சீமான் வந்து ராகுல் காந்தியோட டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்டரில் மோடியை பற்றி ராகுல் காந்தி ஜாதியை பற்றி சொன்னதை கூட அது தப்பு சீமான் பண்ணது. நம்ம இன பிண குவியலிருந்து வந்தோம், இது மயானத்திலிருந்து வந்தோம்லாம் பேசி அதை இது பண்ணும்போது அதற்கெல்லாம் காரணமான ராகுல் காந்திக்கு டிஸ்குவாலிஃபிகேஷனை சீமான் வந்து சிம்பதி காட்டி அறிக்கை விட்டது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. சீமானோட அரசியல் வரலாற்றில் வந்து அவர் மனித உரிமைன்னு சொல்கிறாரு என்றாலும் அது ஒரு தவறான ஒரு இதாட்டு தான் நாம் பார்க்குறோம். எனிவே அரசியலில் எதுவும் நடக்கலாங்கிற அந்த புள்ளியில் நிதிஷ்குமாரை பாஜக ஏற்றுக்கிட்டு அணியமைச்ச மாதிரி சீமான பாஜக ஏற்றுக்கிட்டு அணியமைச்சா 120 தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி வாஷ் அவுட். வன்னியர் தொகுதியில் ஃபைட் பண்ணுவார், அது வன்னியர் கட்சியாக தான் இருக்குது. கொங்கு வேளாளர்கள் பகுதியிலையும் அண்ணாமலை அவரை வந்து வீக்கன் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த அணி அமையும்னா ரெண்டாவது இடத்துக்கான போட்டியில் எடப்பாடி பழனிசாமி மூணாவது போய் 10% போயிடுவார். ரெண்டாவது இடம்ங்கிறது என்டிஏ சீமான் முதல்வருங்கிற அந்த அணிக்கு ரெண்டாவது இடம் வந்துடும். இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ சிம்பிள் லாஜிக்குங்க மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் 23 அதிமுக ப்ளஸ் தேமுதிக ப்ளஸ் புதிய தமிழகம் ப்ளஸ் முகமது பாரூக் SDPI 23, BJP plus PMK plus Panneer plus OPS Panneer plus Dinakaran plus இவர் Vasan plus Devanathan plus John Pandian plus AC Shanmugam plus Parivendhar, இப்படி பல ப்ளஸ்ஸுகள் ஒன்றிணைந்து வரக்கூடிய இது இவங்களோட பலம் 18. நாம் தமிழர் சீமான் வந்து 8% எடுத்திருக்காருன்னா இந்தியாவிலே பல ஜாம்பவான்கள் எல்லாம் வந்து இந்தியா கூட்டணியிலையும் என்டிஏலும் இல்லாத போது பலவீனம் அடையும் போது சீமான் வந்து பலம் பெற்றிருக்காரு. அடுத்தால சட்டமன்றத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னதை தான் நான் இப்போ ரிப்பீட் பண்ணுறேன். ஐயா அவர்கள் வந்து இதை நியாயமாக தான் நான் பேசுகிறேன்னு சொல்லணும். வன்னியர்கள் வந்து 60% உங்களுக்கு போட்டிருக்காங்க, வன்னியர் கட்சியாட்டே இருக்குது. 60% சமீப காலத்தில் இல்லை, எந்த காலத்திலும் எந்த தலைவருக்கும் வன்னியர் போட்டிருப்பாங்களாங்கிறது கேள்விக்குறிங்கிறத நான் முன் வைக்கிறேன். அதே வேளையில் நீங்கள் வந்து இந்த என்டிஏ சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுனா நீங்கள் வந்து ஒரு 120 தொகுதியில் ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆளாயிருவீங்கிறதும் 100க்கு 100 உண்மை. அதே வேளையில் வன்னியர் தொகுதியில் மட்டும் நீங்கள் ஓரளவு ஃபைட் பண்ணுவீங்கிறது தான் உண்மைங்கிறத ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நான் இந்த இடத்துக்குள்ளே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
பார்ப்போம் சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.